ஹாய் ஹலோ welcome viewers, நாம இப்போ நம்ம சேனலில் பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரி வந்து பக்காவாக வந்து காயின் நவுத்துறாங்க. என்ன தான் வந்து பிளானை போட்டாலே அதில் வந்து மல்லி வந்து வந்து எல்லாத்துலேயுமே வந்து மாட்டிக்கிறாங்க. அந்த மாதிரி தான் வந்து இப்பயும் வந்து பக்காவாக வந்து பிளானை வந்து போட்டுட்ருக்காங்க. தர்மகர்த்தா வந்து கோயில் டொனேஷனுக்காக வந்து உங்களை வந்து ஊரில் வந்து திருவிழா வருது, உங்களை வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஃபோன் பண்ணாங்க. அதுக்கு வந்துட்டு சரி ஓகே, நான் சென்னையில் தான் இருக்கேன், நீங்கள் வந்து வாங்க ஊருக்கு, நீங்கள் வந்து வரும்போது வந்து ஃபோன் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லியிருக்காங்க தர்மகர்த்தாக்கு. சரி ஓகே, இதில் வந்து என்ன சந்தேகம் அப்படின்னு சொல்லிட்டு, இதில் என்னடா இது வந்து நார்மலாக தானே போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறீங்களா? அங்கே தாங்க ஒரு ட்விஸ்ட் வந்து பிளான் பண்ணியிருக்காங்க நம்ம ராஜேஸ்வரி. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மல்லி இல்லாத சமயத்தில் வந்து அவங்கள வந்து உள்ளே வந்து வர வச்சு அதுக்கப்புறம் வந்து பேசி எல்லாத்தையுமே வந்து அமுச்சு விட்றணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிளானை வந்து போடுறாங்க. எதுக்குடா மல்லி இல்லாத டைமில் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா விஜய்க்கு வந்து இன்னொரு கல்யாணம் நடந்தது வந்து தெரியக்கூடாது அப்படின்றதுக்காக வந்து இந்த பிளானை வந்து போடுறாங்க. அது வந்து எப்படியோ வந்து இதை வந்து எப்படியாச்சும் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்ருக்காங்க. அப்படி வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து கொண்டு போக முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக வந்து முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். ஏன்னு சொல்லி பார்க்குறீங்களா, எப்படியும் வந்து ஓலரவாயி ரஞ்சிதா வந்து கண்டிப்பாக வந்து போட்டு கொடுத்துருவா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே வந்து தெரியும். அந்த மாதிரி தான் வந்து நம்ம ரஞ்சிதா வந்து என்ன பண்ணுறாங்க, முந்திரி கொட்டியாட்டம் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா, தர்மகர்த்தா வரும்போது எல்லாத்தையுமே வந்து பக்காவாக வந்து பிளானை வந்து போடுறாங்க. ஓ, இவங்க வந்து இந்த டைம் இந்த டைமில் வந்து இல்லை, அதனால் வந்து நம்ம வந்து வர வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வர வைக்கிறாங்க. அந்த டைமில் வந்து எங்கே போயிடுறாங்க அப்படின்னு சொல்லி வந்து பார்த்திங்களா, மல்லி கோயிலுக்கு போயிடுறாங்க. கோயிலுக்கு வந்து போன இடத்துல வந்து அவங்க பெரியம்மாவும் மல்லியும் வந்து கோயிலுக்கு வந்து போகிறாங்க. மற்ற நாலு பேரும் வந்து வீட்டிலே தான் வந்து இருக்காங்க. யார் யார் வந்து வீட்டில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, விஜய், ரஞ்சிதா, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெண்பா, ராஜேஸ்வரி, இவங்க நாலு பேருமே வந்து வீட்டிலே தான் வந்து இருக்காங்க. அந்த சமயத்தில் வந்து ரெண்டு பேர் வந்து உள்ளே வந்து இப்படி தான் வந்து ஊர் திருவிழாவெல்லாம் வந்து நடக்க போகுது, நீங்கள் வந்து ரொம்ப நாள் ஆச்சு வந்து, நீங்கள் வேணால் வந்து கண்டிப்பாக வந்து கலந்துக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வந்து சொல்லி சொல்லிடுறாங்க. சரி ஓகே, நாங்களும் வந்து இதுக்கப்புறம் வந்து ஊர் திருவிழாவுக்கு வந்து வரோம், இந்தாங்க டொனேஷனாக வந்து ஒரு லட்ச ரூபா முன்னாடியே இந்தாங்க வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து டொனேஷன் வந்து கொடுக்குறாங்க. அதுக்கு உடனே வந்து யார் வந்து வராங்கன்னு பார்த்தீங்கன்னா, மேலே இருந்து நம்ம விஜய் வந்து வராரு. அக்கா யார் இவங்க, ஏன் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்க கேட்குறாங்க. அதுக்கு கேட்டதுக்கு வந்து இவங்க யாருன்னு தெரியலடா, இவங்க தான் வந்து நம்ம பழைய ஊரில் வந்து தர்மகர்த்தாவாக இருந்தார், அவர் தான் இவர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து சொல்லவும், ஓ அப்படியா, நல்லா இருக்கீங்களா, எப்படி இருக்கீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து நம்ம ஊரில் வந்து திருவிழா வந்து நடத்துகிறாங்களா, அதனால் வந்து குடமுழுக்கு திருவிழா வந்து நடக்க போகுது, அதை வந்து இப்போ வந்து டொனேஷன் கேட்டு வந்து வந்திருக்காங்கடா இங்கே, நான் தான் வந்து வர சொன்னேன், நேற்றே வந்து எனக்கு வந்து ஃபோன் பண்ணி சொன்னாங்க, இந்த சமயத்தில் தான் வந்து வர சொன்னோம், எல்லாத்தையுமே வந்து பேசணும், ஏன்னா வந்து மல்லி வந்து வீட்டில் இல்லை, ஏன்னா மல்லி வீட்டில் இருந்திருந்தால் வந்து அதுவும் ஒரு அபசகுணமாக வந்து நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து அந்த இடத்துல வந்து சொல்லி சொல்லிடுறாங்க. ஏ ஆமாம், அதுவும் கரெக்டு தான், அதனால தான் வந்து அவள் வந்து வீட்டில் இல்லாத சமயத்தில் வந்து இவங்கள வந்து வர வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து சொல்லி சொல்கிறாங்க. அதுவும் கரெக்டு தாங்க ராஜிமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரஞ்சிதாவும் வந்து எல்லாத்தையுமே வந்து கரெக்டாக வந்து பிளானை வந்து அப்படி தான் மாமா, அவங்க இல்லாத சமயத்தில் தான் வந்து நம்மலாம் எதாக இருந்தாலே ஒரு நல்ல காரியம் வந்து பேச முடியுது, இல்லைன்னா வந்து அவள் இருக்கும்போது வந்து எதனா பேசினா அதை வந்து எப்படியாச்சும் வந்து கெடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நினைக்கிறா அப்படின்ட்டு நம்ம ரஞ்சிதாவும் சரி கூட சேர்ந்து கொஞ்சம் வந்து தட்டி விடுறாங்க. இதை வந்து யார் வந்து நோட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம வெண்பாக்குட்டி வந்து நோட் பண்ணுறாங்க. வெண்பாக்குட்டி வந்து ஏற்கனவே வந்து டேடி நான் உங்கள் கூட தான் வந்து இன்றைக்கி வந்து படுக்க போகிறேன், நீங்கள் வந்து கனடா போகிறீங்களா next week next one week, அதனால் வந்து நான் உங்கள் கூடயே வந்து இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வெண்பாக்குட்டி வந்து கூடவே இருக்காங்க. அதே மாதிரி தான் மேலேருந்து ரெண்டு பேரும் வந்து இறங்கி இதெல்லாம் வந்து கேட்டுட்ருக்காங்க. இதை வந்து கேட்டாலுமே வந்து நம்ம வெண்பாக்குட்டி வந்து எப்படியுமே வந்து ஷார்ப்பாக இருக்காங்க. அதனால் வந்து கண்டிப்பாக வந்து மல்லிக்கிட்ட வந்து சொல்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கு முன்னாடியே ஒரு விஷயம் வந்து மல்லிக்கு வந்து தெரிய வந்துடுதுங்க. அது என்னடா தெரிய வருது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறீங்களா? அதை வந்து அடுத்த வீடியோவில் வந்து சொல்லி சொல்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.